Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸுங்க. காந்திபுரத்தில் ஓப்பன் ஆகி உங்களுக்கு 1 வீக் சம்திங் தான் ஆகுது உங்களுக்கு. இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் போன நேற்றே ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து full and full cotton sarees காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். cotton sareesலாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிவா textiles வந்து அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாம்பாம் சாரீ. இதெல்லாம் வந்து 560 அந்த ரேஞ்சில் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு காட்டனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான கலரில் அந்த உங்களுக்கு ஃபுல்லாகவே முந்தானை ஃபுல்லாகவே அந்த வந்து டசல்ஸ் மாதிரி வந்துடும். இதில் வந்து ரெண்டு ரேஞ்சஸ் இருக்குது. 500, 560, 400 ரேஞ்ச்லேயும் கூட இருக்குங்க. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உகந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு cotton sarees தான் இல்லையா? அதனால் அதை காமிக்காட்டி எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு cotton sarees எல்லாமே புத்தம் புது கலெக்ஷன்ஸ், புத்தம் புது கடை, புத்தம் புது கடையிலேருந்து புத்தம் புது கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்த்துட்ருக்கோம். எல்லாமே நியூ அரைவல், நியூவாக இருக்கிற சாரீஸே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. கூட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலமோதிட்டு இருக்குதுங்க. உண்மையாகவே நானே வீக்லி டேஸ் தான் போயிருந்தேன். நான் வந்து ஹாலிடேலலாம் போகல, வீக் டேஸில் தான் போயிருந்தேன். அப்போவே பார்த்திங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டமாக இருந்ததுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாம்பாம் சாரீ தான். இது எல்லாமே இந்த 500, 540 அந்த ரேஞ்சில் தான். நீங்கள் 1000 ருபீஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கிஃப்ட்டும் கூட உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. 1000 ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 1400ங்க. இதுலேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் காமிச்சிருந்தேன். இது வந்து சாஃப்ட் cotton சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சாரீ. இதுவுமே ஒரு 500 ரேஞ்சில் தான் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இதிலே கலர்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது. 100% காட்டனுங்க. இதுவே 500. வெளியே வந்து பார்த்திங்கன்னா 800க்கு மேலேயே உங்களுக்கு வரும். இதெல்லாம் 450 தான். உங்கள் சாஃப்ட் cotton சாரீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த எல்லோலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு 450 ரேஞ்ச் மட்டும்தான். நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த ப்ளூ அண்ட் எல்லோ காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அது பார்டருமே கொடுத்துருந்தாங்க பாருங்கள், செம்ம அழகாக இருந்தது. என் கண்ணெல்லாம் அங்கே தான் போயிட்டு இருந்தது. அவ்வளோ அழகான சாரீ.
எல்லாமே எக்கனாமிக் ப்ரைஸ் ப்ளஸ் வந்து மேஜிக் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமேவோ. இது வந்து 450. அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் போடலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸு, மார்வலஸ் கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் வந்து நீங்கள் உடுத்தும் போது இந்த மாதிரி தான் வரும் பிக்கு, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து இந்த ரேஞ்சுக்கு, அதுவும் புது கடை ஆரம்பிச்சிருக்காங்க, சான்ஸ்லெஸ் ஆஃபர் தான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக்ஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் 1100ங்க. பட்டு சாரி மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி சாரீ. இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருந்தது. நீங்கள் பட்டு சாரீ நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் பட்டு சாரீஸும் மென்ஷன் பண்ணி போடுவேன். இந்த கலர்லாம் சான்ஸ்லெஸ் கலருங்க. இந்த மாதிரி சாரீ என்கிட்ட கூட ஒன்று இருக்குது, நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சாரீ. 2100 அந்த ரேஞ்சில் பட்டு சாரீக்கு ஈக்குவலண்ட்டான சாரீ அப்படின்னு சொல்லலாம். தேன் கலர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் கூட நமக்கு வந்து இருந்ததுங்க. நெக்ஸ்ட் நம்ம cotton சாரீஸ்குள்ளே வந்தாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 310 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. நல்லா சூப்பரான 100% cotton சாரீங்க. இந்த மாதிரி சாரீ தான் இப்போ அடிக்கிற சம்மருக்கு நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா உண்மையாகவே உங்கள் பாடியை கூலிங்காக வச்சுக்கும். இதில் நிறையா பாருங்கள், கலாம்கரி டிசைன் அந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருந்தது. கலர்ஸுமே எக்கச்சக்கமான கலர்ஸ் தான் உங்களுக்கு. 350, 319 ரெண்டு ரேஞ்சஸ்லையுமே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். சாரீ எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கலர்ஸுமே நிறையா இருந்துச்சு. இப்போ தான் வந்துருந்துச்சு. நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட சிவா டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. 310 ருபீஸ் மட்டும் தான் இது எல்லாமேவும். ப்ரௌன் கலர் அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ்லேயுமே கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் சாரீ வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். எல்லாமே 319, 310 அந்த ரேஞ்ச் தான். சரி, எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படியே காமிச்சிருந்தேன். ரேண்டமாக காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதில் பட்டர்ஃப்ளை மாடல், ஃப்ளவர் மாடல் இந்த மாதிரி எல்லா மாடல்லையுமே கொடுத்துருந்தாங்க. இதுவுமே அதே ரேட்டு தான் உங்களுக்கு. இந்த அடிக்கிற சம்மருக்கு இந்த மாதிரி cotton sarees தான் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப உகந்த சாரியும் இதுதாங்க. எல்லாமே சேம் ரேட்டு தான். உங்களுக்கு டிசைனுக்காக மட்டும்தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது. சரி எல்லாமே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு cotton sarees நிறைய காமிச்சிருக்கேன். இது நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. 300 ரூபா 310 ரூபா ரேஞ்ச் தான். நல்ல cotton saree. நீங்கள் டெய்லி ஒவ்வொன்றும் கூட எடுத்து உடுத்தலாம். டிசைனுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் நிறையா டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது கலர்ஸுமே நிறையா கலர்ஸ், இந்த கலர்லாம் சூப்பராக இருந்தது. நல்லா நீங்கள் உடுத்திக்கலாம். ப்ளவுஸும் உள்ளேயே உங்களுக்கு வரும். இது பாருங்கள், மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ளாரல் மாடலில் நிறைய சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிவா டெக்ஸ்டைல்ஸில் இருந்துச்சுங்க. கோவையில் ஒரு புதிய உதயம் அப்படின்னே சொல்லலாம். காந்திபுரத்தில் மெயின் ரோட்டில் இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்லேயே இருக்குது. இந்த கலரு எல்லாமே சூப்பரான சான்ஸ்லெஸ் கலர் தான். எல்லாமே 300 ரேஞ்ச் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டுறக்கும் ஈஸியாக இருக்கும். பீரோலையும் ரொம்பவும் இடத்தையும் அடைக்காது. அந்த மாதிரி பாருங்கள், அப்படியே ஒட்டுன மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. இது சூப்பராக இருக்குது. இந்த சாரீ வந்து மல்டி கலரில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதனால தான் நான் தம்ப்நெயில் பிக்சராக வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம செம்மையான அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ். தேன் கலரும் அதுவும் அந்த அவர் வச்சிருக்கார்ல அந்த கலரும் சூப்பராக இருந்தது. இந்த கலருமே உங்களுக்கு நல்லா இருந்தது. எந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இது வந்து உங்களுக்கு ஒரு cotton saree தான். இதுவுமே பாந்தினி டைப்பில் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஹையர் ரேஞ்ச் தான் இது. இந்த மாதிரி ரெட் அந்த மாதிரிலாம் கூட இருந்தது. இதெல்லாம் வந்து 700 அந்த ரேஞ்சில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. 100% காட்டனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான saree. இது மாதிரியும் நிறையா கலர்ஸ் கூட காம்பினேஷன் கூட நிறையா இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பட்டு saree எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 300 ரேஞ்சில் கொடுத்துட்ருந்தாங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதில் முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இந்த ஷாப் இருக்குங்க. புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற ஷாப்பு.